மங்கம்மா, மங்கம்மா, உன் கண்ணீரோட அர்த்தம் எனக்கு புரியுது. விதி விரட்டுற இந்த நேரத்துல வீட்டை விட்டு ஏன் வந்த?
நினைப்ப மட்டும் நெஞ்சில சுமந்துகிட்டு என்னால இருக்க முடியலையா? நாம எப்படி எல்லாம் வாழணும்னு மனக்கோட்டை கட்டி வச்சிருந்தோம், எல்லாமே மண்கோட்டை ஆயிடுச்சியா?
மங்கம்மா, இனிமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியும்னு எனக்கு தோணல.
இதை கேட்கதான் நான் இவ்வளவு தூரம் வந்தேனா? இதை விட நீ என்ன கொன்னு போட்டுரு, ஒரேடியா போய் சேர்ந்துடுறேன்.
ஏய், உன் மனசு எனக்கு புரியுது. ஆனா நான் ஒரு கொலை குற்றவாளி.
போலீஸ்காரங்களுக்கு தான் நீ குற்றவாளி, எனக்கு இல்ல.
இப்ப நான் என்ன சொன்னாலும் உனக்கு புரியாது. இந்த ஜென்மத்தில் நாம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர முடியாது.
ஏன் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்ற? உன் வாயால நான் தான் உன் பொண்டாட்டின்னு ஒரு தடவை சொல்லையா, அது போதையா எனக்கு?
அதுதான் விதினா அதை யாரும் தடுக்க முடியாது. பொழுது போயிட்டு இருக்கு, காலகாலத்துல வீட்டுக்கு போய் சேரு. போ.
இன்னும் அப்பாவை காணோம்.
ஏதோ நீங்க சொல்றீங்கன்னு வாங்கிக்கிறேன். நீங்க அந்த பக்கம் திரும்புங்க முதலாளி, உங்க ஓத்திரியம் தாங்க முடியல. திரும்புங்கண்ணா, அப்போதான் நான் குடிப்பேன். இதை கொஞ்சம் ஊற்று.
சாப்பிடு. இப்ப என்ன பண்ற, இதை எடுத்துக்கிட்டு நேரா போற. அப்புறம் வலது பக்கம் திரும்புற, அப்புறம் இடது பக்கம் திரும்புற. அங்கிருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒத்த வீடு. அந்த வீட்டுக்கு விளக்கு இல்லையா? இதை கொண்டு போய் அந்த வீட்டு கூரையில வை, வீடு எரியும், வெளிச்சமும் கிடைக்கும். எப்படி?
பிரமாதம். சீமத்தண்ணி செலவு இல்லாம விளக்கு எரிக்கிறதுக்கு எவருமே இதை விட யோசனை சொல்ல முடியாது. கொடே
இந்தா குடி.
எல்லா இடத்துக்கும் வெளிச்சம் தெரிய போகுது.
குடி வரியில நீ பெத்த பிள்ளைகளுக்கு கொல்லி வச்சுட்டேடா.
ஆண்டவனே, ஐயோ முத்துக்கிளி, முருகா முருகா, ஐயோ ஆண்டவா, ஐயோ முத்துக்கிளி, ஐயோ ஐயோ.
ஐயோ, அதுங்க வாங்கிட்டு வந்த வர அம்புட்டுதாம்மா, அம்புட்டுதான். அதான் உங்க அப்பா வீட்டுக்கு தீ வச்சு குடும்பத்தையே அழிச்சிட்டானே, அழிச்சிட்டானே. எப்படிம்மா அழாதம்மா, தைரியமா இரு.
ஆமா மங்கம்மா, காஞ்ச மரம் தழைக்கவா போகுது? போன வசூல் திரும்பி வர போகுதா? மனசு தேத்திக்கம்மா.
பெத்தாப்பனையும் கூட பிறந்தவங்களையும் பறி கொடுத்துட்டு தான் உசுரை எப்ப போக்கிக்கலான்னு துடிச்சுக்கிட்டு இருக்காயா இந்த கழுதை. இவன் ஏதாவது ஏடா கூடமா பண்ணிக்க போறாளேன்னு தான் புடிச்சு வச்சிருக்கோம். இனிமே எங்களால முடியாதையா. அப்ப மவராசா நீ வந்துட்ட, இனிமே நீதான் இவளுக்கு ஒரு நல்ல முடிவை சொல்லணும்.
ஏய், என்னை விட்டுட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டியா? இந்த வாழ்ந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்னாதான் வாழணும், செத்தாலும் ரெண்டு பேரும் ஒன்னா தாண்டி சாகணும். சின்னராசு கதையை முடிச்சுட்டு வர புதன்கிழமை அன்னைக்கு மலை அடிவாரத்துல இருக்கிற வீரபாண்டி அம்மன் கோயில்ல உன் கழுத்துல தாலியை கட்டுற. அங்க வந்துரு.
ஏக்கா ஏக்கா,
யார் சாமி நீங்க?
நான் சாமியும் இல்ல பூதமும் இல்ல, நான் தான் உன் தம்பி கண்ணாயிரம்.
அட பாவி கண்ணாயிரமா, நீ செத்து போட்டதா சொன்னாங்களே, என்னடா அது கோலம்?
நான் சாகல, உயிரோட தான் இருக்கேன். எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும்.
என்னடா உண்மை?
வா, இங்க அநியாயத்தை வந்து பாரு.
உன் தம்பியை பிடிக்கிறதுக்காக பொய்யான தாடி வச்சேன். கடைசியில வேர்வையில வேர் விட்டு உண்மையான தாடி ஆயிரும் போல் இருக்கே. பாத்தியா, எல்லாரும் அவங்கவங்க தாடிய அவங்கவங்க வாரிக்கிறவாங்க. நீ என் தாடிய வர்ற.
இல்லாதீங்க, வலிக்கும்.
அப்ப கடிக்கட்டுமா?
ஐயோ, அதை விட வலிக்கும்.
அது பாரு, என்னது இது?
அவர் பெரிய சாமியாரா, முற்றும் திறந்தவரு.
அவன் முற்றும் திறக்கிறதுக்கு தான் அரிசி வாரம் போட்டுக்கிட்டு இருக்கான்.
தங்கச்சிக்கு செவ்வாய் தோஷம் தீக்குறாரா?
தோசை இல்லக்கா, வேஷம் போட்டு நம்மள மோசம் பண்றான்.
உங்க ஏரியா கொசு கண்ட கண்ட ஏரியாவுல கடிக்குது.
மலேரியால மலை ஏரியாங்கிறேன்.
மலேரியாவா? ஓஹோ,
அந்த ஆள் யாரு தெரியுமா?
யாரு?
ஏட்டு ஏழுமலை.
ஐயோ, எனக்கு ஒண்ணும் புரியலையே, என்னடா செய்யறது?
கவலையப்படாத, ஊரை கூப்பிட்டு சின்ன கழுத்துல தாலியை கட்ட வை.
ஐயோ, நாலஞ்சு வாட்டி தோஷம் தோஷம் தனியா கூட்டிட்டு போனானே, எத்தனை வாட்டி தோசை கழிச்சானே தெரியலையே. அடியே ராக்கம்மா, மூக்கம்மா, மாமா, மச்சான் எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்களே, வாங்களே, எல்லாரும் வாங்களே.
கூப்பிடுறாங்களா? எல்லாரும் வாங்க ஐயா. ஏன் என்னாச்சு?
என்னாச்சு என்ன கேக்குறியா? தோஷம் மாத்திக்கிற தோஷம். தாடி அடியா.
தாடி எப்படிலாம் எடுக்க முடியாதும்மா, கடையில போய் தான் எடுக்கணும்.
என் தங்கச்சிக்கு தோசை எடுக்கிறேன்னு சொல்லி குடும்பத்து வானத்தை எடுத்துட்டான். இந்த பாரு, ஒழுங்கா சொல்றேன், என் தங்கச்சி கழுத்துல தாலியை கட்டிடு.
உன் தம்பிய புடிச்சதுக்கு அப்புறம் தான் உன் தங்கச்சி கழுத்துல தாலியை கட்டுவேன்.
நீ முதல்ல அவ கழுத்துல தாலியை கட்டு, அப்பதான் என் தம்பி வருவான்.
தம்பியை புடிச்சதுக்கு அப்புறம் தான் தாலியை கட்டுவேன்.
நீ முதல்ல கட்டு.
சரி,
கட்டுங்க.
உன் தம்பி வந்தா தான் தாலி கட்டுவேன்.
நீங்க தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் அவன் வருவான்.
சரி,
கட்டுங்க. கெட்டி போடா, கெட்டி போடா.
இந்த வேலை மாறி இருந்தா என்ன ஆயிருக்கும்?
மகராசனா இருக்கணும்.
எந்திரி. இந்த பாரு, உன் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டிட்டுன்னு நினைக்காத. உன் தம்பி வந்தால்தான் எங்க ரெண்டு பேத்துக்கு முதல் இரவே. எங்க உன் தம்பி?
வாழ்க வளமுடன்.
ஆஹா, இந்த சாமி எனக்கு நல்லாவே தெரியுமே. சாமி, எப்ப காசிலிருந்து வந்தீங்க?
இப்ப 1 மினிட்.
அடாடாடாடா, என் நேரத்தை பாத்தீங்களா? நான் தாலி கட்டுற நேரம் கரெக்டா சாமி காசிலிருந்து வந்திருக்காரு. சாமி, இவங்க தம்பி கஞ்சா கடத்துறான், அவனை சீக்கிரம் பிடிக்கணும்னு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
மகனே, கண்ணு மூடி கொஞ்ச நேரம் தியானம் பண்ணு. இப்ப பார்,
அட பாவி, நீயா? இது எனக்கு முன்னாலே தெரிஞ்சிருந்தா அப்பவே உன்னை கைது பண்ணிருப்பேனே.
அப்ப புடிச்சா அப்பவே முடிஞ்சிருக்குமே. கிளைமேக்ஸ்ல புடிச்சாதான் ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
Inspector sir, arrest him.
Don't touch up. இந்த கல்யாணம் முடிஞ்சு நானே இங்க வரலாம் இருந்தேன். கொஞ்சம் இருங்க. என்ன நான் செஞ்ச குத்தத்துக்கு எனக்கு ஒரு 2-3 வருஷம் தண்டனை கொடுப்பாங்க. ஆனா இன்னையில இருந்து உனக்கு ஜென்ம தண்டனை, தீனி போட்ட முடியாது. இன்ஸ்பெக்டர் லாரடியா?
என் கல்யாணத்துக்கு இவ்வளவு பெரிய கூட்டமா?
உங்க கல்யாணத்துக்கு வந்த கூட்டம் இல்ல, எல்லாம் என் வாடிக்கைக்காரவங்க.
எனக்கு இல்லையா, உனக்கா? இலக்கியவாதிய ஊர்வலமா கூட்டு போனா 10 பேர் வர்றாங்க. விஞ்ஞானிய ஊர்வலமா கூட்டு போனா 5 பேர் வர்றாங்க. கஞ்சா விக்கிற திருட்டு பயல கூட்டு போறேன், அவனை வழி அனுப்புறதுக்கு இவ்வளவு பெரிய கூட்டமா? நாடு எப்படியா உருப்படும்?
அண்ணா, நீங்க வர்ற வரைக்கும் பட்ட சரக்கு தானா?
ஏய், யார் சொன்னது? யார் சொன்னது? யார் சொன்னதுன்னு இப்ப எனக்கு தெரிஞ்சாகணும்.
அட விடுங்க ஏட்டையா, எவனோ வத்திரச்சில பேசிருக்கான்.
நீ என்ன சொல்றது?
ஐயோ,
அடிக்காதீங்க.
சும்மா
அவரை அடிச்சீங்க நடக்கிறத வேற.
இது பாத்தீங்களா, கம்ப அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் சும்மா வர்றேன். எனக்கு எதுக்கு வம்பு? வர்றீங்களா? நான் போயிட்டு வந்துடுறேன், வாங்க. அடே அப்பா, எவ்வளவு பெரிய கூட்டம்! நீங்க தேர்தலே நிக்கலாம்.
அடுத்த எலெக்ஷன் எப்ப?
தகராறு நடந்துட்டு இருக்கு, வந்துடும் சீக்கிரம்.